WEB NEWS பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Keep watching Web News, subscribe our channel.
Web news பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
WEB NEWS பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
WEB NEWS பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
All right, so web news வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சிக்ஸ் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ என்னோட best wishes and thank you all so much. என்னோட வியூவர்ஸ்க்கு வந்து நிறைய நிறைய thank you, thank you for support.
Angalamma கோவிலுக்கு கோயில் வந்தால் எது இருந்தாலும் பில்லி சூனியம் எது இருந்தாலும் ஓடிடும். அந்த அம்மா கிட்ட வந்தால் மனசார வேண்டி மனசார வேண்டிக்கினாக்கா கண்டிப்பாக எது நினச்சாலும் கண்டிப்பாக நடக்கும். அந்த அம்மா அந்த மாதிரி சக்தி உள்ள அம்மா அங்காளம்மா, வெக்காளி காளியம்மா, ஆயிரம் பேர் அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மாவை காலை உள்ளே போய் மெச்சிட்டு வந்தவே எல்லாம் தோசைலாம் ஓடிடும், தோசைலாம் விலகிடும். எது நினச்சாலும் தொட்ட காரியம் எல்லாமே ஜெயமா நட நடக்கும், எல்லாமே வெற்றிகரமாக முடியும். அங்காளம்மா மாதம் மாதம் தவறாத கோயிலுக்கு வாங்க.
எனக்கு ரெண்டு வருஷமா வெளியே ஹாஸ்பிட்டலு எந்த எந்த கோயிலுக்கு போனாலும் தீர்வு கிடைக்கல. அங்காளம்மன் கோயிலுக்கு வந்துட்டு தான் என் பொண்ணு உயிரவே அம்மா தான் அம்மன் தான் காப்பாற்றி விட்டது. எங்க இந்த நதியில வந்து எங்க என் பொண்ணு உயிருக்கு பாதுகாப்பா இருந்தது இந்த அங்காளம்மா, காளி, பெரியாயம்மா அவங்க தான் என் பொண்ணு உயிரை காப்பாத்துனது. எனக்கு உயிர் பிச்சை கொடு அம்மான்னு கேட்டு அளந்து அம்மா மடியில உளுந்து என் பொண்ணுக்கு உயிர் பிச்சை கொடுத்தது இந்த அங்காளம்மாவோட நதி தான்.
நாமக்கல் மாவட்டம் பௌத்திரத்திலிருந்து வரேன் சார். இந்த அங்காள பரமேஸ்வரர் கோயிலோட சிறப்பம்சம் கேட்டு என் பொண்ணு பெரிய பொண்ணு, எங்களோட சின்ன பேர் தனுஷிகா, எங்கள் சின்ன பொண்ணு நிஷிதா, இவங்களோட ஒரு வேண்டுதல் வச்சுருந்தோம். வேண்டுதலுக்காக வந்து இப்போ நிறைவேறிடுச்சு. அந்த பிரார்த்தனை செய்வதற்காக அந்த வருஷம் நாங்கள் சித்திரை அமாவாசைக்கு வந்து வழிபட்டுட்டு இன்னைக்கு நைட்டு இங்கேயே தங்கி இருந்துட்டு நாளைக்கு ஏர்லி மார்னிங் கிளம்புறதா இருக்கோம்.
மக்கள் நல்லா இருக்கிறாங்க.
அவனுக்கு கொஞ்சம் நல்லா ஒத்துழைச்சு கொடுத்தா பரவாயில்ல. தண்ணி மோர் எதுனா இது மாதிரி வந்து வெயில் ரொம்ப அதிகமா இருக்குது. கொஞ்சம் நிழல் கூட எதுனா இருந்தா நல்லா இருக்கும்.
பக்தர் அனைவருக்கும் அந்த அம்மா அருள் செய்யறாங்க, அவ்வளவுதான். எத்தனை வருஷமா இருக்கு? நான் ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷமா இருக்கேன். உங்களுக்கு என்னெல்லாம் நிறைவேறுது? எனக்கு என்ன நிறைய இது எந்த குறையும் இல்லாம இருக்கும், அவ்வளவுதான்.
என் பேர் ராஜா, பெங்களூர்ல இருக்கிறோம். ஒரு பத்து வருஷமா வந்து இருக்கிறோம். மாசம் மாசம் வரோம். ஒரு ஒரு மாசம் முடியும்னா நின்றுக்குவோம். அம்மா ஆசீர்வாதம் நாள் நல்லா இருக்கு. ஏதோ நீ போன இடத்துல நல்லா பொழைக்கிறோம். அம்மா வந்து நல்லா ஆசீர்வாதம் கொடுக்குது, ஜனங்களுக்கும் அதே மாதிரி கொடுக்குது. அதனாலதான் அவங்க ஜனங்க வராங்க போறாங்க. நல்லது நடக்கிறதுனாலதான் அவ்வளோ லட்சக்கணக்கான ஜனம் மா- மாசத்துக்கு டைம் வருது. அதை நம்பி நாங்களும் வரோம். எங்களுக்கும் நல்லது நடக்குது, சுகம் நல்லா இருக்கு. இப்ப கண்டினியூஸா ஒன் இயர் தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம்.
எப்படி நீங்க வந்துருக்கணும்?
எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா இருக்கிறோம், எந்த குறையும் இல்லை.
பரவாயில்ல சாமி, எந்த குறையும் இல்லை. ஆண்ட புரோகிதத்தை எடுத்துன்னு போற சாமி.
எங்கெல்லாம் வர்றாங்க அந்த கோயிலுக்கு?
அவன் திருச்சி, மதுரை, மெட்ராஸ், சேலம், ஆரணி, வேலூர், குடியாத்தம் எல்லாம் வராங்க சாமி. பல ஊர் ஜனங்களாம் வந்து சாமி. அந்த அம்மாக்கு ஆண்ட தாலாட்டு எல்லாம் வந்து விட்டுறாங்க.
அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வட்டு கருப்பட்டி வண்ண சேல கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வட்டு கருப்பட்டி வண்ண சேல கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மா தார மொடங்கிட உருவனங்கிட அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கோர விழிகளில் இறங்க சிந்திட ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக ஒன்னூஞ்சல் அம்மா ஆடுக ஒன்னூஞ்சல்.
ஆடுக உன் ஊஞ்சல் அம்மா ஆடுக உன் ஊஞ்சல்.
பாவடராயனும் பன்னிரு கையனும் ஆட்டு விட்டார் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
குண்டு கணபதி கோட்டை தளபதி கும்மி அடித்தால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மாவாணி சரஸ்வதி வண்ண திருமகள் ஆட்டு விட்டார் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தாண்டேஸ்வரனும் அயனும் ஹரியும் காலங்கள் கிட்டால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சப்த கண்ணியரும் சங்கீதம் சொல்லிட ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சப்த முனிகளும் சன்னதி வாசலில் காவல் இருந்தால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக ஒன்னூஞ்சல் அம்மா ஆடுக ஒன்னூஞ்சல்.
ஆடுக உன் ஊஞ்சல் அம்மா ஆடுக உன் ஊஞ்சல்.
ஏரிக்கரையில வாரி கொடுப்பவ ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
WEB NEWS பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Keep watching Web News, subscribe our channel.
WEB NEWS பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
WEB NEWS பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
WEB NEWS பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
All right, so web news வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சிக்ஸ் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ என்னோட best wishes and thank you all so much. என்னோட வியூவர்ஸ்க்கு வந்து நிறைய நிறைய thank you, thank you for support.